எங்கள் காவேரி ஆஃபீஸ் போகாமல் ரொம்ப நேரமாக பெட்லேயே படுத்து கிடக்கிறத நம்ம விஜய் பார்க்குறாரு. ஏய் காவேரி, நான் குளிச்சுட்டு வந்துட்டேன், நீ இன்னும் கிளம்பலையா? இன்றைக்கி ஆஃபீஸ் வர ஐடியாவே இல்லையா? எப்படி படுத்து கிடக்க அப்படின்னு கேட்க, ஏங்க இன்றைக்கி நான் வரலைங்க, எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, உடனே விஜய் வந்து காவேரியோட நெத்தியை தொட்டி பா தொட்டு பார்க்குறாங்க. ஏய் ஃபீவர்லாம் எதுவும் அடிக்கவே இல்லை, சும்மா ஆக்டிங்கை போடாத, எந்திரி அப்படின்னு சொல்ல, இல்லைங்க எனக்கு ஃபீவர்லாம் இல்லை, ரொம்ப வயிறு வலியாக இருக்குது அப்படின்னு சொல்ல, விஜய் உடனே புரிஞ்சுக்கிறாரு, ஏதோ அவளுக்கு முடியலை போல் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ ரெஸ்ட் எடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜயும், அப்போ நான் கிளம்பட்டுமா, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, நீ தனியாக இருந்துக்கிருவேல்ல, இன்றைக்கி வேறு பாட்டி கோவிலுக்கு வேறு போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அதனால தாத்தாவும் பாட்டியும் வீட்டில் வேறு இருக்க மாட்டாங்க காவேரி, உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லையேன்னு கேட்க, இல்லைங்க நான் இருந்துக்கிருவேன், என்னைய தொந்தரவு பண்ணாமல் இருந்தால் போதும், நான் படுத்து எந்திரிச்சா சரியாயிரும்னு எங்கள் காவேரி சொல்ல, உடனே விஜயும் சரி அப்போ நான் கிளம்புறேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, உடம்பு பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கிளம்புறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா வெளியே வந்து பார்க்குறாரு, எங்கள் பாட்டியும் தாத்தா ரெண்டு பேருமே இல்லை. இங்கே ராகினி அஜய் மட்டும் ரூமில் இருக்கிறத பார்த்துட்டு, சரி இவங்க ரெண்டு பேரும் அவங்க பாட்டுக்கு ரூமில் தானே இருக்காங்க, சரி காவேரி மேனேஜ் பண்ணிக்கிருவான்னு சொல்லிட்டு, ஆனால் அவருக்கு மனசே கேட்கல. திரும்ப போய் காவேரி எட்டி பார்க்குறாரு. என்னங்க நீங்கள் என்ன போகலையான்னு கேட்க, இல்லை நீ ஓகே தானே, நீ பார்த்துக்கிருவேல அப்படின்னு கேட்க, நீ இல்லைன்னா அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போ அப்படின்னு சொல்ல, ஏங்க எனக்கு இங்கே இருந்தாலும் எனக்கு ஓகே தான், நான் அங்கே போய் அவங்களையும் தொந்தரவு பண்ணவா, இதெல்லாம் உங்களுக்கு புரியாது, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, விஜய்க்கு ஆனால் புரியுது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவருமே கிளம்பிடுறாரு. ஆஃபீஸ்க்கு கிளம்புனதுக்கப்புறம் இவருக்கு அங்கே போய் காவேரியவே நினச்சிட்ருக்காரு. என்ன நினச்சுன்னு தெரியலையே, ஃபோன் பண்ணி கேட்கவே ஒரு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவர் வேலை எதுவுமே விடாமல் பேசாமல் நம்மளும் லீவே போட்டிருக்கலாம். லீவ் போட்டால் இவ வேறு எதுக்கு லீவ் போடுறீங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்மளை போட்டு திட்டு திட்டுன்னு திட்டுவாள். இவளுக்கு நம்ம என்னமோ அக்கறை காமிக்கிற மாதிரி நினச்சிட்டு நம்மளை ரொம்ப கேவலமாக ஓட்ட வேறு செய்வான். அதுக்கு பயந்துட்டே நம்மளும் வந்தாச்சு. இப்போ கால் பண்ணி கேட்கவும் ஒரு மாதிரி இருக்கே, என்ன ரொம்ப தான் பாசமாக பொங்குதோ அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது கேட்டுட்டான்னா வேணாம் வேணாம் நம்ம கால் பண்ணவே வேணான்னு சொல்லிட்டு பேசாமல் இருக்கிறாரு. சரி நம்ம தாத்தாவுக்கு கால் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தாவுக்கு கால் பண்ணால் தாத்தா கால் அட்டன் பண்ணி என்னப்பா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன தாத்தா கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டீங்களான்னு கேட்குறாங்க. இல்லைப்பா விஜய், உங்கள் பாட்டி யாரோ ஃப்ரெண்டுகிட்ட பேசிகிட்டு இருக்கா, ரொம்ப நாள் ஆச்சு அவங்கள பார்த்து, அதனால் அவங்க பாட்டியை பற்றி தான் உனக்கு தெரியுமே, அவள் அப்போ இதில் உட்காந்தவ தான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கா, நான் அந்த பக்கம் நின்றுட்டுருக்கேன்னு சொல்ல, ஓ அப்படியா தாத்தா, எவ்வளோ நேரம் ஆகும் வீட்டுக்கு போக அப்படின்னு கேட்க, ஏன்பா விஜய் என்னாச்சு, ஏதாவது முக்கியமான விஷயமா அப்படின்னு கேட்க, இல்லை தாத்தா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை நான் வைக்கிறேன் தாத்தான்னு சொல்லிட்டு அவர் வைக்கிறாரு வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் நினைக்கிறாரு, பாட்டியும் தாத்தாவும் வீட்டுக்கு போக கண்டிப்பாக எப்படியும் ஒரு மூணு மணி நேரமாவது ஆகுமே, பாட்டி யார்ட்டையா பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவ்வளோதான், அதுக்கப்புறம் நிறுத்தவே மாட்டாங்களே, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் யோசிச்சுட்டு ஆஃபீஸில் உட்காந்துட்ருக்காரு. வந்ததுலேருந்து ஒரு வேலையுமே பார்க்காம இவள் இவருக்கு ஒரு வேலையுமே ஓட மாட்டுது.
இங்கே வெளியே வர்ற ராகினி, என்ன ராகினி சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு அஜய் கேட்க, ஆ என்னங்க எனக்கு சாப்பிடவே பிடிக்கலங்க, வேணாம் எனக்கு பசிக்கவே இல்லைன்னு சொல்ல, என்ன பசிக்கவே இல்லையா, எனக்கு ரொம்பவே பசிக்குதுன்னு சொல்ல, நீங்கள் எப்படி தான் ஒரே சாப்பாடு டெய்லி சாப்பிட்றீங்களோ, டெய்லி எப்போ பார்த்தாலும் சோறு சோறுன்னு எனக்கு எரிச்சலாக இருக்குங்க, வேறு எதுவுமே உங்கள் வீட்டில் சமைக்க மாட்டாங்களா, விட்டால் சப்பாத்தி பண்ணுறாங்க இல்லைன்னா பூரி பண்ணுறாங்க, நான் எனக்கு எதாவது சாப்பிடும் போல் இருக்குங்க நல்லா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அஜய்கிட்ட. உடனே அஜய் எதாவது சாப்பிடுமோன்னு இருக்குன்னா அப்படின்னு சொல்ல, நான் வீட்டில் இருக்கும் போதெல்லாம் அடிக்கடி ஃபுட்டு ஆர்டர் பண்ணி சாப்பிடுவேங்க, ஆனால் இங்கே வந்ததுலேருந்து அப்படி சாப்பிடவே முடியலை அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் அஜய் ஐயோ ஃபுட்டு ஆர்டர் பண்ண சொல்லுவா போலயே, என்கிட்ட பத்து பைசா இல்லையே, இப்போ என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அஜய் வந்து அப்படியே பார்க்குறாங்க. அப்போ ராகினி கேட்குறாங்க, என்னங்க அப்படியே முழிச்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே நான் ஃபுட்டு ஆர்டர் பண்ணுறேன், எனக்கு இன்றைக்கி ஆர்டர் பண்ணி சாப்பிடணும் போல் இருக்குன்னு சொல்ல, உடனே இவங்களும் பேந்த பேந்தன்னு முழிக்கிறாங்க. என்ன அப்படி முழிச்சிட்ருக்கீங்க, நான் ஆர்டர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இவங்க ஆர்டர் பண்ணலான்னு மொபைல் எடுக்க அவங்க அப்பா கால் பண்ணிடுறாரு. உடனே ஹலோ அப்பா எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்க, இப்போ தான்ப்பா நம்ம வீட்டை பற்றி நான் சொல்லிகிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே நீங்கள் கால் பண்ணிட்டீங்கன்னு சொல்ல, என்னம்மா சொல்லிகிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி கேட்கா, இல்லைப்பா இவர் சாப்பிட்றியான்னு கேட்டார், இந்நேரம் எங்கள் வீட்டில் இருந்திருந்தா எங்கள் அப்பா அடிக்கடி எனக்கு ஃபுட்டெலாம் ஆர்டர் பண்ணி கொடுப்பாரு, இங்கே வந்ததுலேருந்து நான் ஒரே சோறு சோறு சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தேன், வேறு ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, ஓ அப்படியாம்மா, நான் வேணா உனக்கு ஆர்டர் பண்ணட்டுமான்னு இங்கே பசுபதி கேட்கா, இல்லைப்பா அப்படிலாம் வேணாம்ப்பா, நான் அஜய்கிட்ட சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அச்சோச்சோ நம்மக்கிட்ட ஒரு ரூபா காசு மொபைல்லையோ எதுலேயுமே இல்லையே, இப்போ என்ன பண்ணுறது, இப்போ விஜயண்ணாட்ட சொன்னோன்னா அவருமே வந்து நம்மளுக்கு காசு அனுப்பிவிட மாட்டார், இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இருக்கா. இதில் என்னம்மா இருக்குது, ஒரு ரெண்டு பேரும் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சாப்பிடுவீங்களா, இதுக்கு போய் நீ மாப்பிள்ளைகிட்ட சொல்லுவியா, இது நான் உனக்கு அனுப்பிவிடுறதா இருக்கட்டும்னு சொல்லிட்டு எங்கள் பசுபதி கட் பண்ணிவிட்டு, உனக்கு பிடிச்சதெல்லாம் எனக்கு தெரியும், நான் உனக்கு ஆர்டர் பண்ணுறேன்னு இவரே தன்னோட பொண்ணுக்கு பிடிச்சதெல்லாம் ஆர்டர் பண்ணிடுறாரு. இங்கே ராகினி சொல்கிறாங்க, அப்பாவே ஆர்டர் பண்ணுறாராம், நம்மளை பண்ண வேணாம்னு சொல்லாத கேட்டுட்டு இங்கே அஜய் வந்து அப்படியே ரொம்பவே சிரிப்பாக சிரிக்கிறாரு. அப்பாடா நல்லதாக போச்சு, இவர் கால் பண்ணி நம்மளை காப்பாற்றிட்டாரு, கடவுளே நீ எங்கே இருக்கேன்னு தெரில, ஆனால் ஒவ்வொரு நேரமும் நீ எப்படியாவது என்னை காப்பாற்றி விட்டுற இவர்கிட்ட இருந்து அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே அஜய் ஏன் அப்படி பண்ண சொன்ன, அதான் நம்ம பண்ணியிருக்கலாம்ல, இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாமல், நீ முதல்ல ஃபோன் பண்ணி அதெல்லாம் வேணாம் நாங்கள் ஆர்டர் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அஜய் சொல்ல, உடனே அதெல்லாம் அப்பா கேட்க மாட்டார், நீங்கள் பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ராகினி சொல்கிறாங்க. உடனே என்ன கேட்க மாட்றாரு, அவர் என்ன நினப்பாரு, இப்படி ஒரு ஃபுட்டு கூட தன்னோட பொண்ணுக்கு ஆர்டர் பண்ணி கொடுக்க மாட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்னைய தானே கேவலமாக நினப்பாங்க, நீ நான் சொல்கிறதே கேட்கவே மாட்டியா, ஒழுங்காக சொல்லு இப்போ ஃபோன் அடிச்சேன்னு சொல்ல, கண்டிப்பாக சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்க, ஆமாம் கண்டிப்பாக சொல்லுன்னு சொல்ல, இவர் நடிக்கிறது தெரியாமல் ராகினி கையில் மொபைல் எடுத்துடுறாங்க. உடனே அஜய் இங்கே பாரு, பண்ண வேணாம் பண்ண வேணாம், தேவையில்லாமல் எதுக்கு, அவரே உனக்கு ஆசைப்பட்டு வாங்கி தர்றாரு, அதை நம்ம எதுக்கு இன்சல்ட் பண்ணுற மாதிரி அவர்கிட்ட வேணான்னு சொல்ல, பரவாயில்ல யார் காசாக இருந்தா என்ன, என் மாமனார் வீட்டு காசு தானே, அதில் சாப்பிட்றதுனால ஒன்றும் ஆக போகிறது இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே பிளேட்டை மாற்ற உடனே இங்கே ராகினி, என்ன அஜய் நீங்கள் நினச்சி நினச்சி ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டு இருக்கீங்க, இப்போ தான் அப்பா கிட்ட வேணான்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்க சொல்லிவிட்டு இப்போ நீங்களே வந்து பரவாயில்ல இருக்கட்டுன்னு சொல்கிறீங்க, என்ன தான் நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எங்கள் அஜய் என்கிட்ட காசு இல்லாதது எனக்கு தானடி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாரு. ஆர்டர் பண்ண கொஞ்ச நேரத்தில் இங்கே சாப்பாடெலாம் வர இங்கே டேபிளில் வச்சுட்டு அஜய் அஜய் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட இங்கேருந்து அஜய் வர்றாங்க. என்ன ராகினி அதுக்குள்ளே வந்துருச்சான்னு கேட்க, ஆமாம் எங்கள் அப்பா சொல்லியிருப்பார் குயிக்காக கொண்டுட்டு போங்கண்ணே, இங்கே பார்த்தீங்களா எங்கள் அப்பாவோட கெத்தா, எனக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் வந்து அனுப்பி விட்ருக்காரு, இங்கே பாருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒன்று ஒன்றா எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. ஐயோ இன்னைக்கு தான் நான் திருப்தியாக சாப்பிட போகிறேன். அஜய் கோவிலுக்கு வேற தாத்தாவும் பாட்டியும் போயிட்டாங்க, வீட்டில் யாரும் இல்லை, நம்ம தான் இன்னைக்கு நல்லா ஃபுல் கட் கட்டிட்டு இது ஒன்றுமே தெரியாத மாதிரி எல்லாத்தையும் தூக்கி வீசிடலாம் கவரையெல்லாம், அப்புறம் அவ்வளோதான், இது மட்டும் பாட்டிக்கு தெரிஞ்சிச்சு, அதுவும் அந்த காவேரிக்கு தெரிஞ்சிச்சுன்னு வைங்களேன் அவ்வளவுதான், இவளே எல்லாத்தையும் போட்டு கொடுத்துருவா அந்த மாதிரி ஹோட்டல்ல எல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றோன்னு. அதனால இதை அப்படியே நம்ம என்ன பண்ணிடுறோம், சாப்பிட்ட தடமே தெரியாமல் எல்லாத்தையும் தூக்கி போட போகிறோம், சரியா நீங்கள் அதுக்குள்ளே சாப்பிடுங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட உடனே எங்கள் டேபிளில் உட்காந்துருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரிக்கு ரொம்பவே தண்ணி தாகமாக இருக்கா. எங்கள் ஜக்கு எடுத்து பார்க்குறாங்க, அதில் தண்ணி சுத்தமாக இல்லை. அச்சோ நம்ம தான் போய் எடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வயிற்றை பிடிச்சிட்டு வெளியே வர்றாங்க. அதை பார்க்குற காவேரி, எங்கே அங்கே பாருங்க, ஆ இங்கே பாருங்க காவேரி ஆஃபீஸ்க்கு போகலையாப்பா அப்படின்னு கேட்க, ஆ என்ன போயிருப்பாங்களே அப்படிலாம் லீவ் போட மாட்டாங்களேன்னு இங்கே திரும்பி பார்த்தா இவங்க இங்கே வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு வர்றதை பார்த்துட்டு எங்கள் அஜய் கேட்குறாங்க, என்ன நீ நீங்கள் ஆஃபீஸ் போகலையா அப்படின்னு கேட்க உடனே எங்கள் காவேரி திரும்பி இல்லை போகலை, எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பார்க்குறாங்க. என்ன இப்படி ஹோட்டலில் ஆர்டர் பண்ணிவிட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்குது அப்படின்னு குறு குறுன்னு பார்த்துட்டு இங்கே காவேரி சரி எங்கே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டா நம்மளுக்கு என்ன, நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போன்னு கிச்சனில் போய் தண்ணி எடுத்துகிட்டு திரும்பி வர்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இங்கே அஜய் சொல்கிறாரு, அண்ணி நீங்களும் வந்து சாப்பிடுங்க வாங்க, ராகினி வந்து ஹோட்டலில் ஆர்டர் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்ல உடனே இங்கே காவேரியும் இல்லை இல்லை வேண்டாம் நீங்களே சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே ராகினி இந்த மாதிரி ஃபுட்டுலாம் அவள் சாப்பிட்ருக்கே மாட்டா அஜய், இதெல்லாம் அவளுக்கு திடீர்னு சாப்பிட்டா ஒத்துக்கிறோமா, இந்த மாதிரி ஐட்டம்லாம் அவள் வந்து கண்ணால் பார்த்துருக்கே ஃபஸ்ட்டு மாட்டா, இது எப்படி அவள் சாப்பிடுவா சொல்லு, நீ நான்லாம் வந்து எப்போதுமே வந்து இந்த மாதிரி ரிச்சாக வெளியே போய் சாப்பிட்டுக்கிட்டு பழகிருக்கோம், ஆனால் அவங்க வீட்டில் உள்ள யாருக்குமே இந்த ஃபுட்டுக்கு பேர் கூட தெரியாது, அந்த அளவுக்கு ஒன்றுமே தெரியாது, அந்த அளவுக்கு காசு பணமே இல்லாமல் ஒரு வேளை சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு இவங்க வந்திருக்காங்க. அவங்க அப்பா போனதுக்கப்புறம் ரொம்பவே கஷ்டம், அவங்க அத்தை வீட்டிலலாம் போய் தங்கியிருந்து ஓசி சோறுலாம் சாப்பிட்டுட்டு இருந்து தான் இப்படி ஒரு ரிச்சான லைஃபு விஜய் கட்டினதுக்கப்புறம் தான் அந்த காவேரியை அனுபவிச்சுட்ருக்கா. அப்படி இருக்கும்போது அவளுக்கு எப்படி இதெல்லாம் பத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எங்கள் அஜய் அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு உடனே எங்கள் ராகினி என்ன சொல்லிகிட்ருக்கேன் நீங்கள் எதுவுமே சொல்ல மாட்டேறீங்கன்னு கேட்க, ஆ என்னடா அஜய் நான் நான் வந்து இவளை அப்படி கலாய்க்கும் போது நீங்களும் என்னோட கூட சேர்ந்து ஏதாவது சொன்னாதான் அவளுக்கும் கொஞ்சம் இரிட்டேட் ஆகுற மாதிரி இருக்கும். எப்போவுமே நீங்கள் வாயை திறக்காமல் பேசாமல் இருக்கீங்க, உங்களை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, என்ன கொசு கொசுன்னு சொல்ல இங்கே நின்றுட்டு இருக்கிற காவேரி முறைச்சி பார்த்துட்டு நிற்கிறாங்க. இங்கே அஜய் பார்க்குறாங்க, இந்த டைமில் நம்மளும் ஏதாவது சொன்னாதான் ராகினி வந்து நம்மளும் ஏதாவது நினப்பா. இந்த டைமில் அண்ணனே இல்லை, தாத்தா பாட்டி யாருமே இல்லை, நம்மளும் நம்ம வீரத்தை காமிப்போம், இல்லைன்னா நம்ம பொண்டாட்டி முன்னாடி நம்ம ஒரு வெத்து தான் அப்படிங்கிறது தெரிய வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு, நீ சொல்கிறது ராகினி கரெக்டு தான் ராகினி, இந்த மாதிரி அன்னைக்கு இந்த ஃபுட்டுலாம் இருக்குன்னு கூட தெரியாது, அண்ணி திடீர்னு இதை சாப்பிட்டா என்ன ஆகுறது, ஏதாவது ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான், அண்ணனுக்கு நம்ம தான் பதில் சொல்லணும். இதெல்லாம் வந்து பெரிய இடத்துல வளர்ந்த பொண்ணுங்கள்லாம் இதெல்லாம் சாப்பிட்டு வளர்ந்துருப்பாங்க, ஆனால் காவேரி என்ன அப்படி இல்லையே, எல்லாத்துக்குமே கஷ்டப்பட்டு தானே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல உடனே இங்கே க அஜய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவுண்டு கேட்குது. உடனே அஜய்ன்னு சொன்னோன்னே யாருடா இது, நம்ம அண்ணன் வாய்ஸ் மாதிரி இருக்கேன்னு திரும்பி பார்க்க இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் உட்கா நின்றுட்டுருக்காரு வாசலில். இங்கே காவேரியும் அதை கேட்டுட்டு நின்றுட்டுருக்க, வாயை திறக்காமே நிற்கிறாங்க காவேரி. இப்போ என்ன சொல்லிகிட்டு இருந்த அஜய் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்க உடனே அண்ணா நீங்கள் எப்படி இந்த நேரத்தில் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, நான் இந்த நேரத்தில் வருவேன்னு நீ எதிர்பார்க்கவே இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே ராகினியுமே எந்திரிச்சு நிற்கிறாங்க சாப்பிட்டுட்டு இருந்தவங்க. இப்போ என்ன சொல்லிக்கிட்டு இருந்த அதை மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல உடனே இங்கே இல்லை இந்த மாதிரி சாப்பாட்டெலாம் வந்து காவேரி நீ சாப்பிட்டு வளர்ந்துருக்க மாட்டாங்க, அதனால இதெல்லாம் அவங்களுக்கு ஒத்துக்கிறாது அப்படி சொல்லிட்டு இருந்தேன், என்ன நீ அதானே சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே காவேரி ஒன்றுமே பேசாமல் பாட்டில் வச்சுட்டு நிற்க அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன சொன்ன அதை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல உடனே இங்கே அஜய் இல்லை அண்ணன் அதுக்கப்புறம் என்ன சொன்னேன்னு கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் திரும்ப கேட்க, இல்லை இந்த மாதிரி பணக்கார வீட்டில் உள்ள பொண்ணுங்க தான் இதெல்லாம் சாப்பிட்டு வளர்ந்துருப்பாங்க, இவங்க அன்றாடம் இதுக்கு கூட வழி இல்லாமல் வந்தவங்க தானே அப்படின்னு அப்படி சொல்ல உடனே எங்கள் விஜய் பக்கத்தில் வந்து அஜயை கன்னத்தை சேர்த்து ஒன்று கொடுக்குறாரு. இதெல்லாம் உன்னைய இப்போ பேச சொன்னாளா, இல்லை உன்கிட்ட சாப்பாடு வேணும்னு சொல்லிட்டு காவேரி கேட்டாளா, அவளே வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு தானே ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கா, எப்படா அந்த வீட்டில் ஆளே இல்லாமல் போகும், அவளை போட்டு சித்திரவதை பண்ணலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் காத்துட்ருப்பீங்களோ, உன்னோட வீரத்தையெல்லாம் வந்து நான் இருக்கும்போது காமி அஜய், இந்த மாதிரி வீட்டில் யாருமே இல்லாத நேரத்தில் உன் பொண்டாட்டிகிட்ட உன் கெத்தை காட்டணுங்கிறதுக்காக என் பொண்டாட்டிகிட்ட உன் போய் வம்பிழுத்துட்டு இருக்கியா நீ அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கண்ணை சேர்த்து ஒன்று கொடுக்க இங்கே அஜய் கன்னத்தை பிடிச்சிட்டு நிற்கிறாரு. இதை பார்த்துக்கிட்டு இருந்த ராகினி அப்படியே அதிர்ச்சியாகி போய் நிற்க, இங்கே பாரு அஜய் உன் இன்னொரு கண்ணை பழுக்கிறதுக்கெல்லாம் இங்கேருந்து நீ ஓடி போயிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆ இல்லைண்ணா அது வந்து நான் வந்து என்ன சொன்னேன், இந்த மாதிரி இந்த சாப்பாடெலாம் சாப்பிட்டா அன்னைக்கு ஒத்துக்கிறாதா அதைத்தான் சொன்னேன் அப்படின்னு. நீ சொன்னது கரெக்டு தான், ஆனால் அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை விட்ட பார்த்தியா, ஏன் இந்த சாப்பாட்டெலாம் வந்து என் பொண்டாட்டிக்கு எனக்கு வாங்கி கொடுக்க தெரியாதா, ஆ நீ மட்டும் பிறந்தோடனே என்ன பணக்காரனாகவா பிறந்த, இல்லை எவ்வளோ சொத்து நீ சேர்த்து வச்சிட்ருக்க? ஆனால் காவேரி அப்படி இல்லை, அவள் உழைக்கிறா, அவள் உழைச்சி மாத சம்பளம் என்கிட்ட வாங்கிட்டு இருக்கா. ஆனால் நீ அப்படி கிடையாது, நீ கொஞ்ச நாள் தான் வேலைக்கு வந்த, அதுக்கப்புறம் இந்த வேலையே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சோம்பேறித்தனப்பட்டுட்டு வீட்டில் இருக்க. ஆனால் காவேரி அப்படி இல்லை, இன்றைக்கி ஒரு நாள் அவள் லீவ் போட்டதுக்கு இன்றைக்கி வாரம் ஃபுல்லாக ஃபீல் பண்ணுவாள் தெரியுமா உனக்கு? அவள் உழைச்சி சாப்பிட்றா, ஆனால் நீ அப்படி இல்லை. இப்போ இந்த சாப்பாடு கூட உன் பணத்தில் நீ வாங்கியிருக்க மாட்டியே, எனக்கு நல்லாவே தெரியுமே, உன்கிட்ட ஒரு சல்லி பைசா கூட இருந்திருக்காது, கண்டிப்பாக இதை நீ வாங்கியிருக்க வாய்ப்பே இல்லையேன்னு சொல்லிட்டு அங்கிட்ட பில்லு கிடக்கு, அதை எடுத்து பார்க்குறாரு. அதில் பசுபதினு இருக்கிறத பார்த்துட்டு அதை திருப்பி இங்கே காவேரிகிட்ட கா காட்டுறாங்க. ஆ இங்கே பார்த்தியா காவேரி யார் அனுப்பியிருக்கான்னு, பசுபதி தான் சாப்பிட்ற சாப்பாட்டை கூட ஆர்டர் பண்ணி உங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. அந்தளவுக்கு இதுங்க ரெண்டுட்டையும் ஒன்றுமே கிடையாது, நீலாம் இவங்கள நினச்சிட்டு வருத்தப்படாத என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரி நான் இவங்களை நினச்சிட்டு எப்போவுமே வருத்தப்பட்டதில்லை, நீங்கள் தான் தேவையில்லாமல் தொண்டை தண்ணி வலிக்க கஷ்ட கத்திட்டு இருக்கீங்க, ஆமாம் இந்த நேரத்தில் நீங்கள் எங்கே வந்தீங்கன்னு கேட்க, நீ பேசாமல் இரு, இவனுக்கு இன்னும் நான் சொல்ல வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு, இங்கே பாரு அஜய், இதுதான் உனக்கு லாஸ்ட்டு, நாங்கள் வீட்டில் யாரும் இருக்கிறோமோ இல்லையோ, தேவையில்லாமல் காவேரிகிட்ட போய் ஏதாவது நீ பேசுனேன்னு மட்டும் என் காதுக்கு வந்துச்சுன்னு வைவேன், அப்புறம் இனிமேல் வந்து நான் அடிச்சிட்டு இருக்க மாட்டேன், உன்னை கொலையே பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு போக, இங்கே ராகினி ச்சீ அஜய் நீ உன்னதுக்குமே லாய்க்கில்லை, இப்படி தான் இப்படி இருக்கியோன்னு சொல்லிட்டு இப்படியே உங்கள் அண்ணன்ட்ட அடி வாங்கி சாவுன்னு சொல்லிட்டு இருந்த ஃபுட்டை ஃபுல்லாக அப்படியே போட்டுட்டு இவங்க ரூம்குள்ளே போய் கதவை அடைச்சிக்கிற. இங்கே அஜய் வந்து வெளியவே நிற்கிறாரு. உடனே இங்கே விஜய் வந்து காவேரி உள்ளவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விறுவிறுன்னு காவேரியை கூட்டிகிட்டு போங்க. உடனே ஏன் அப்போ நீ வெளியே வந்த, படுத்து தானே கிடந்த அப்படின்னு கேட்க, இல்லைங்க எனக்கு ரொம்ப தண்ணி தாகமாக இருந்துச்சு அதனால தான் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, தண்ணி எடுத்து வைக்காமல் போயிட்டனோ, சரி இப்போ எப்படி இருக்கு உனக்கு உடம்பு அப்படின்னு கேட்க, இல்லை பரவாயில்ல அப்படின்னு, எப்பவும் வர்ற உனக்கு ஸ்டொமக் பெயின் தானே, இல்லை அதிகமாக இருக்கா, நம்ம ஹாஸ்பிட்டல் வேணால் போகலாமான்னு கேட்க, ஏங்க அதெல்லாம் இல்லைங்க, சும்மா படுத்து ரெஸ்ட் எடுத்தாலும் சரியாயிரும், நீங்கள் பேசாமல் இருங்க, நீங்கள் எதுக்கு இப்போ வந்தீங்க அப்படின்னு கேட்க, உடனே இது கேட்குறதுக்காக தான் நீங்கள் ஆஃபீஸ்லேருந்து வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, ஐயையோ ஆமான்னு மட்டும் சொன்னால் அவ்வளோதான், நம்மளை அப்படியே சிரிப்பாக சிரிப்பாளே இவ வேற, ஓ என் மேலே அப்போ அக்கறைப்பட்டு வந்திருக்கீங்கன்னு ரொம்பவே ஓட்டுவான்னு நினச்சிட்டு, இல்லை ஒரு ஃபைலை நான் வச்சுட்டு போயிட்டேன், அதை தேடி எடுக்கிறதுக்காக தான் வந்தேன்னு சொல்லிட்டு எங்கே அவர் ஃபைலை தேடுற மாதிரி அங்கிட்டும் இங்கிட்டும் சீன் போடுறாரு. அப்போ எப்போவோ இல்லை ஒரு ஃபைல் கிடைக்குது, அதை எடுத்து கையில் வச்சுட்டு கிடச்சிருச்சு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்படியா சரி அப்போ நீங்கள் எப்பயே கிளம்புறீங்களா அப்படின்னு சொல்ல, ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்க, இல்லை எனக்கும் போர் அடிச்சிச்சு அதான் அப்படின்னு சொல்ல, சரி நான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பக்கத்தில் வந்து இருக்கேன். இங்கே காவேரி வந்து உட்காந்துட்டே இருக்கிறவங்க டக்குன்னு விஜயோட மடியில் அப்படியே படுத்துடுறாங்க. அதை பார்த்துட்டு ஏ காவேரி என்ன செய்யுது உனக்கு, உண்மையை சொல்லு, ரொம்ப முடியலையா அப்படின்னு கேட்க, இல்லை அப்படிலாம் இல்லை, யார் மடியிலையா தூங்கணும் போல இருந்துச்சு எனக்கு, இந்த மாதிரி டைமில் அப்படியே ஒரு மாதிரி தனியாக இருக்க மாதிரி இருக்குமா, அதான் டக்குன்னு உங்கள் மேலே படுத்துட்டேன், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சேச்சே அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மடியிலேருந்து தன்னோட ஃபைலை தூக்கி இங்கே விஜய் ஓரம் கட்டிட்டு இங்கே காவேரியோட தலையில் கையை வச்சு அப்படியே கோதி விட்றாரு. அப்படியே தூங்கு சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவர் சொல்ல, உடனே காவேரியும் விஜயோட முகத்தை பார்த்துட்டு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எதுக்காக இந்த மாதிரி தடவி விடுறதுக்காகவா அப்படின்னு கேட்க, இல்லை அஜய் முன்னாடி நல்லா வெளுத்து வாங்கி விட்டீங்களே அதுக்காக தான். நான் கூட எதுக்கு இதுங்ககிட்ட போய் வாயை கொடுத்துட்ருக்கேன்னு எனக்கு உடம்புல தெம்பு இல்லாதனால அப்படியே நின்றுட்டு இருந்தேன். நீங்கள் இந்த டைம் வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நானே இந்த சண்டையை பெருசாக்கணும்னு நினைக்கவே இல்லை. ஆனால் நீங்கள் வந்து இதை வந்து பெருசாக்கி விட்டுட்டீங்கன்னு சொல்ல, இந்த அஜய்கிட்டலாம் இப்படி தான் பேசணும் பார்த்தியா, நான் இருக்கும்போது புள்ள பூச்சி மாதிரி இருந்துட்டு நான் இல்லாத டைமில் உன்னை என்னென்னலாம் பேசுகிறான்னு, நீ எதுக்கு வாயை மூடிக்கிட்டு சும்மா நின்றுட்டு இருந்த, உன்னை ஒருத்தவங்க ஒரு வார்த்தை சொன்னாலே நீ எப்படி எப்படி திட்டுவ, ஆனால் இப்போ பேசாமல் நின்றுட்டுருக்க அப்படின்னு கேட்க, நிஜமாயே என் உடம்புல ஸ்ட்ரென்த்தே இல்லைங்க, அப்படியே எனக்கே சாகுறாப்புல இருக்குது, இதில் வேற நான் இதுங்க கூட கத்திட்டு இருக்கணுமான்னு தான் பேசாமல் நின்றுட்டேன், அதான் நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு சொல்ல, உடனே நான் அஜய் வந்து இப்படிலாம் கேவலமாக பேசுவான்னு நினச்சி கூட பார்க்கல, அவன் ஏதாவது இப்படி வேலை பண்ணுவான், அதுக்காக இந்த அளவுக்குலாம் இறங்கி பேசுவான்னு நினைக்கவே இல்லை, அந்த ராகினியோட சேர்ந்து சேர்ந்து அவனுமே ரொம்பவே கெட்டு போயிட்டான் போலன்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே இவர் கையை எடுத்துடுறாரு. கையெடுத்தோடனே இங்கே காவேரி திரும்ப விஜயோட கையை பிடிச்சி தலையில் வச்சுட்டு அப்படியே இது பண்ணி கொடுக்குறாங்க அவங்களே. உடனே இங்கே விஜய் பார்க்குறாரு, ஓ மேடம்க்கு இப்படியே பண்ணுறது நல்லா இருக்கு போலன்னு சொல்லிட்டு இங்கே விஜய் திரும்ப தலையை அப்படியே கோதி விடுறாரு. உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, ஏங்க உங்களுக்கு டைம் ஆகலையா அப்படின்னு கேட்க, டைம் தான் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் கிளம்புறேன் அப்படியே நீ படுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கீழே இங்கே காவேரியை படுக்க வைக்கிறாங்க. படுக்க வச்சுட்டு இங்கே விஜய் விறுவிறுன்னு எந்திரிச்சு வெளியே போகிறாரு. காவேரி பார்த்துட்டு, ஏங்க நீங்கள் ஃபைல் எடுக்கிறதுக்கு தானே வந்தீங்க, ஆனால் அதை எடுக்காமே விறுவிறுன்னு போகிறீங்க அப்படின்னு கேட்க, அச்சோ மறந்துட்டோமே, நம்ம இவளை பார்க்க வந்தது இவளுக்கு தெரிஞ்சிட போகுதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு என்ன பல்ல காமிச்சிட்டு இருக்கீங்க, அப்போ நீங்கள் சும்மா தான் வந்தீங்களா, ஃபைல் எடுக்க வரலையான்னு கேட்க, சேச்சா அப்படிலாம் இல்லை, நான் ஃபைல் எடுக்க தான் வந்தேன்னு ஃபைல் எடுக்க எங்கள் காவேரி வந்து சிரிக்கிறாங்க. நீங்கள் வந்ததை பார்த்தா ஃபைல் எடுக்க வந்த மாதிரி எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்ல, அப்போ அப்போ எப்படி தெரியுதான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க, உடனே எனக்கு என்னமோ என்னைய பார்க்க வந்த மாதிரி தான் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே விஜய் அப்போல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஃபைல் எடுக்க தான் வந்தேன், உங்களை பார்க்குறதுக்காக நாங்கள் அங்கே ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி வர்றோமாக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரியும் சிரிக்கிறாங்க. சரி நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வெளியே போக, உடனே காவேரி நினைக்கிறாங்க, நைஸாக என்னைய பார்க்க வந்துட்டு ஏன் விஜய் தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் நடிக்கிறீங்க, என்ன பாஸ் நீங்கள் இந்த அளவுக்கு ஒரு குழந்த மாதிரி இருப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, எனக்கு ஒன்று ஆன உடனே என்ன செய்கிறான்னு சொல்லிட்டு தானே பார்க்க வந்தீங்க, ஆனால் தேவையில்லாமல் அந்த ஃபைலு ஒரு குப்பைக்குள்ளே கிடந்த ஃபைலை எடுத்துகிட்டு ஏதோ ஒரு சாக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு போகிறீங்க பார்த்தீங்களா, இந்த இதுதான் உங்ககிட்ட எனக்கு பிடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே காவேரி அப்படியே தலையணையை கட்டி பிடிச்சிட்டு இங்கே தூங்குறாங்க.